TET தேர்வு வந்து நவம்பர் மாதத்துக்கு எக்ஸாமுக்கு வந்து கால்பர் ஆயிடுச்சு. கால்பர் ஆகி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து இந்த 8/9/2025 லாஸ்ட் டேட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு திடீர்னு ஒரு குண்டை போட்டுருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து TET தேர்வு தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் வந்து TET தேர்வு எழுதி தேர்ச்சி பெறணும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஆர்டிக்கல் 142 படி வந்து சொல்லியிருக்கு. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த TET தேர்வு எழுதாமல் வேலை பார்க்குறாங்க. அவங்க பதவிக்கு வந்து வேறு ஆபத்தாத்தி விளங்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 55 வயசு, 55 ஒரு 5 வருஷம் வந்து இருக்கிற போத அவங்க வந்து TET தேர்வு எழுத கொஞ்சம் விலக்கு அளிக்கப்பட்டிருக்க மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் 55 வயசுக்கு அப்புறம் அந்த 5 வருஷம் இருந்துச்சுன்னா அந்த 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து TET தேர்வு வந்து எழுதியே ஆகணும் அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட்டு, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 55 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க வந்து இந்த TET தேர்வை வந்து கண்டிப்பாக வந்து எழுதணும். அப்படி எழுதலைன்னு பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகலைன்னா விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 TET தேர்வு வந்து நடத்தலாம் அப்படின்ற வந்து உத்தேசத்தில் வந்து இருக்காங்க. அதனால் வந்து 2 வருஷத்தில் வந்து நீங்கள் வந்து TET தேர்வை வந்து தேர்ச்சி பெறணும். தேர்ச்சி பெற்றுட்டு நீங்கள் வந்து பணியில் வந்து தொடரலாம். அப்படி வந்து வருஷத்துக்கு 2 TET, அதேமாதிரி 2 வருஷத்துக்கு 4 டெட்டில் வந்து நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா விருப்ப ஓய்வு பெற்று நீங்கள் வந்து பணியிலேருந்து விடுவித்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ஆசிரியர் வந்து அவங்க பதவிக்கு வந்து நீடிக்கிறதுக்கு வந்து ஒரு சந்தேகக்குறியாகவே இருக்குது. அதனால் வந்து ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ வந்து 2012லேருந்து TET இது வச்சுருந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் TET call பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஆனால் வந்து கடைசியில் வந்து அந்த மாதிரி வருஷம் வருஷம் TET வந்து கால் பண்ண முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அதே மாதிரி வந்து இப்போ சிறப்பு TET மூலமாக நான் வருஷத்துக்கு 2 TET, நான் 2 வருஷத்துக்கு 4 TET வைக்கலாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போவாங்களா என்னாண்டு அப்படின்ட்டு தெரியல. இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு மேல்முறையீடு செஞ்சு இந்த TET தேர்வுலேருந்து விலக்களிக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி வந்து பார்த்தா அவங்கள வந்து ஆசிரியராக இருக்கவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த TET தேர்வுக்கு வந்து விலக்கு அளிக்கணும்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் வந்து கஷ்டப்படுறவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் TET தேர்வு எழுதி பாஸ் ஆகிட்டா அவங்க லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகலாம். ஏன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு தக்க முடிவை வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எடுக்கணும். அதனால் வந்து இந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேல்முறையீடு செஞ்சு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு மேல்முறையீடு செய்யணுன்றது நம்மளோட கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு TET தேர்வு வச்சோம்னா, அதுக்கடுத்து ஒரு நியமன தேர்வு வச்சு இது சீக்கிரமாக வந்து 1000 பேர்னாலும் 2000 பேர்னாலும் ஆசிரியர்களை வந்து எடுத்தால் நல்லாயிருக்கும். வந்து இப்போ 2012லேருந்து TET தேர்வு எழுதி பாஸ் ஆகி வச்சுட்டும் கூட, ஆனால் வந்து இப்போ தான் ஒரு நியமன தேர்வு எழுதி இப்போ தான் வந்து ஆசிரியராக வந்து பணியில் வந்து சேர்ந்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ பணி நியமன தேர்வுக்கு தேர்வு எழுதணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தேர்வு இல்லைன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தேர்வாச்சும் வச்சு ஆசிரியர்களை வந்து பணியிடங்களை வந்து நிரப்ப வேண்டும்ன்றது நம்மளோட கருத்து.